Sakthibala matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இச்சேவை முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்திங்கன்னா நமிதா, வயது முப்பத்தொம்போது வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் முதலியார் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் முதலியார் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா கடகராசி, பூச நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது வரையும் படிச்சுட்டு ஒரு ஜவுளி கடைக்கு வேலைக்கு போயிட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு மாதம் ஆனால் இருபதாயிரரூபா வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட முதல் திருமணத்தில் கணவருக்கோட சில கருத்து வேறு காரணமாக பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு முதற் கணவருக்கு வந்து குடிப்பழக்கம் நிறையா இருக்கிறதால இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை இவங்களுக்கும் ஃபேமிலிக்கும் ஃபேமிலி அளவில் ரொம்ப பிரச்சனை வருன்றதால சட்ட ரீதியாக டிவோர்ஸும் வாங்கிட்டாங்க. இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு இருந்து கல்லூரி படிப்பு படிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இல்லை லைஃப் லாங் தனக்குன்னு ஒரு துணை தேவை அப்படின்ட்டு மறு திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. எந்த ஜாதியாக இருந்துட்டாலும் பரவாயில்ல, ஒரு நாற்பத்தஞ்சி ஐம்பது ஏஜுக்கு உள்பட இருக்கிற சிறந்த மணமகன் தான் தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கடைலாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு நகைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு சவரன் நகை இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. காடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஏக்கர் காடு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளோட முகவரின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல தான் வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க வந்து ரெண்டு அண்ணங்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்து இவங்கள வந்து இப்போ அப்பா அம்மா கூட தான் இப்போ இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா பாரதி, வயது நாற்பத்தோரு வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் யாதவர் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா தனுசு ராசி, பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்திங்கன்னா பிஏ வரையும் படிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து சொந்தமாக ஜவுளி கடை வச்சுருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு மாதம் ஆனால் வருமானம் கடையில் வருமானம் வர்றதே ஒரு ரெண்டு லட்சத்துக்கு பக்கமாக வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க.
இவங்களுக்கு வந்து திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்க இவங்களோட முதல் திருமணத்தில் கணவர் வந்து ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டதாகவும் இப்போ விடோ தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எனக்கு லைஃப் லாங் நல்ல கூடவே இருக்கக்கூடிய சிறந்த மணமகன் தான் தேவைன்னா வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதுன்ட்டு நல்லா படித்த மாப்பிள்ளையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எந்த ஜாதியாக இருந்துட்டாலும் பரவாயில்ல, ஆனால் படித்து டிகிரி படித்த மாப்பிள்ளையாக தான் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட திருமண நிலை நிலைன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முதலாக இருந்தாலும் பரவாயில்ல, இரண்டாம் திருமணமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இவங்களுக்கு செகண்ட் திருமணம் தான் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு நகைன்னு பார்த்தீங்கன்னா நூறு பவுனுக்கு மேலேயே கோல்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க காடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஏக்கர் காடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து சொந்தமாக ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. லேண்டும் வாங்கி போட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. வசதிகள்லாம் இந்த பஞ்சமில்லன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ச வரக்கூடிய மணமகனுக்கு வந்து ஃபினான்ஸ் மூலியமாக ஹெல்ப் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட முகவரின்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் தான் இப்போ வசிச்சுட்ருக்கா வசிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து குழந்தைங்களெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு தான் ஒரே ஒரு பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா வசதியாக வாழ்கிறதால நல்லா ஏழை மணமகனாக இருந்தாலும் ஓகே தான், ஆனால் படித்த மாப்பிள்ளையாக வேணும் அப்படின்ட்டு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.